அத்தை என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? தூங்கி ஏஞ்சிட்டியாம்மா? இந்தாம்மா டீ உனக்கு தாம்மா போட்டுட்டு இருந்தேன். போய் ஹாலில் உட்காந்து குடிமா போம்மா. ஏன் அத்தை இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க? சொல்லியிருந்தா நான் வந்து டீ போட்டிருப்பேன்ல. பரவாயில்லம்மா, போய் நீ போய் டீ குடி போ. ஐயோ அத்தை ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களே. அத்தை வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் ஓடி முடிச்சிச்சு பொழுது, நான் வேணா காய வைக்கிட்டா? வேணாம் வேணாண்டிம்மா, எல்லாமே பாரு காய போட்டேன், இன்னும் கொஞ்சம் துணி தான் இருக்குது, முடிச்சிருவேன் நான். நீ போய் வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாருடிம்மா போ. எங்கத்தா எந்த வேலையும் தான் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. பரவாயில்லடியம்மா, போய் உட்கார் போ, டிவியில் ஏதாவது இருந்தால் பார் போ. சரிங்க அத்தை. அத்தை சமைச்சிட்டு இருக்கீங்களா அத்தை? ஆமாடிம்மா. நான் வேணா காய் ஏதாவது நறுக்கி தரட்டுங்களா அத்தை? இல்லை இல்லைம்மா, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் முடிச்சிட்டேன். ஐயோ அத்தை பாவம் காலிலேருந்து அவங்களே வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே, எந்த வேலையும் எனக்கு தர மாட்டேங்கிறாங்களே. இந்தாடியம்மா இதை எடுத்து போய் டைனிங் டேபிளில் வையே, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லாம். சரிங்க அத்தை. அத்தை நீங்கள் நல்லா டேஸ்ட்டாக சமைச்சிருக்கீங்க அத்தை, சூப்பராக இருக்குது. சரிம்மா நான் பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு கொஞ்ச நேரம் போய் உட்காரேன், நீ போய் ரூமில் கொஞ்ச நேரம் படுக்கிறதா போய் படு. ஐயோ அத்தை பாத்திரத்தையாவது நான் விளக்குறேனே. இல்லை இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேன், நீ போய் படு போ.
மங்கம்மாக்கா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாடி வாடி ஷீலா. மா எப்படி இருக்கீங்க? இங்கே நான் நல்லா இருக்கேம்மா. என் அத்தை ஒரு வேலை கூட என்ன செய்ய விடுறதில்ல, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்களா பாருங்களேன். அம்மா ஒரு நிமிஷம் அப்படியே லைனில் இரு, யாரோ வந்திருக்காங்க போல, பேச்சு சத்தம் கேட்குது.
என்னக்கா புது மருமக வந்ததா வந்தா எல்லா வேலையும் அவளே செய்யற போலுக்கு, ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்க.
புது மருமக வேலை செய்கிறா, நான் ஜாலியாக உட்காந்துருக்கேன். நீ பார்த்த எல்லா வேலையும் நான் தாண்டி செய்கிறேன். ஒரு பேச்சுக்கு கூட இந்த ஹெல்ப் பண்ணட்டுமா, இதை செய்யட்டுமா, காய் நறுக்கி தரட்டுமான்னு கூட கேட்க மாட்டேங்கிறா. துணி துவைக்கிறத பார்த்துட்டு தான் இருக்கிறா, காயப்பட மாட்டேங்கிறா. வந்தது தான் வந்தா, நல்லா இடத்துல நான் பிடிச்சிட்டு வந்துட்டேன் போ. அத்தை.
ஐயோ நான் இல்லை.